இதுகிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும், ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி கடிக்கும். அதனால் மக்கள் எப்போதுமே எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த மாதிரி பாம்புகள்கிட்ட, எந்த ஒரு பாம்புக்கிட்டையுமே எச்சரிக்கையாக இருக்கணும். எந்த பாம்பு கடித்தாலும் கண்டிப்பாக விஷம் உள்ள பாம்பு, விஷம் இல்லாத பாம்பு கடித்தாலும் சைடு எஃபெக்ட் உண்டு. இது மக்களுக்கு எப்போதுமே தெரியணும். வீடியோவில் சொல்கிற மாதிரி பாம்பு, சாரை பாம்பு, தண்ணி பாம்பு, தண்ணி சாரை, இந்த வெள்ளிக்கோள் வர இந்த மாதிரி பாம்புகள் கடித்தா நம்மளுக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு நினைக்காதீங்க. நம்மளுக்குள்ள அந்த உடல் மாற்றம், அதாவது சைடு எஃபெக்ட்டு நடந்துக்கிட்டே இருக்கும் நம்மளுக்குள்ளார. அதனால் எந்த ஒரு பாம்பையுமே தொடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அதுக்கிட்டே இருந்து நம்ம தள்ளியே இருக்க பார்க்கணும். இரவில் எங்.